கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதத்துல ஜென்ம குரு உச்ச நிலையில வந்தாலும் கூட இவர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையறதுக்குண்டான ஒரு தருணமாக இருந்திருக்கும். கடன் தொந்தரவுகள் இதெல்லாமே அதிகரிச்சிருக்கும். வாயிலே வடை சுடக்கூடிய நண்பர்கள் நம்ம கடகராசி அன்பர்கள் தான், கோச்சிக்காதீங்க இந்த மாதிரியாக சொல்றேன் அப்படின்றது. நெகட்டிவாவே சில விஷயங்களை நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த நெகட்டிவா ஹேண்டில் பண்ற விஷயங்களை நீங்க முற்றிலுமாக ஆஹ் வெறுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. இந்த உறவுகள் எல்லாமே தனித்தனியா போகக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அங்க தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்த வாய்ப்புகளை விட இந்த மாதத்துல வரக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதாவது ஏற்கனவே பிரிந்த உறவுகள் மீதான சில அக்கறை அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு நேரம். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையுடனும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பணம் செலவழிக்கிறது அப்படின்றது பெரிய அளவு வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ஏமாற்றம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். வியாதிகள் தொந்தரவுகள்ல இருந்து தீர்வுகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிறைய ஒரு டெவலப்மெண்ட்டை இந்த கடகராசி என்பர்கள் அனுபவிக்கலாம். வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ poorna. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில கேது பகவான், துலாம் ராசியில புதன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இந்த மாதத்தில் கிரகங்களின் கோச்சார பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் நான்காம் தேதி டிசம்பர் மாதம் தன்னுடைய அதிசார தன்மையை முடித்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து ஏழாம் தேதி புதன் பகவான் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து எட்டாம் தேதி செவ்வாயாகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும், சூரியனாகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பதினாறாம் தேதியும், சுக்கிரனாகப்பட்டவர் இருபதாம் தேதி அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கும் பெயர்ச்சியாகி போறார். இந்த மாதத்துல காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரகங்களின் கோச்சார தன்மைகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் அடுத்தடுத்து நோட்டிபிகேஷனா வரும். கடகராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதத்துல ஜென்ம குரு உச்ச நிலையில வந்தாலும் கூட இவர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையறதுக்குண்டான ஒரு தருணமாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு மனதளவுல ரொம்ப ரிலாக்ஸா இல்லாம எப்போதுமே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையிலையும், அடுத்து பாத்தீங்கன்னா கடன் தொந்தரவுகள் இதெல்லாமே அதிகரிச்சிருக்கும். கடந்த ஒரு மூன்று மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு எப்போதும் இல்லாத அளவுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையில இருந்திருக்கும். இதனால அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் தேடி அலையக்கூடிய ஒரு தருணம். அதுலயும் உங்களுக்கு அந்த மூன்று மாதத்துல ரெண்டு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஹா நமக்கும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் வருது, இந்த மாதிரியாக நம்ம சில விஷயங்களை ஆஹ் தேடி போனோம்னா நமக்கு இந்த மாதிரியான சில அமைப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு கால சூழ்நிலையை இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருப்பாரு. ஒரு சின்ன லெசன், அவ்வளவுதான். இந்த ஜென்ம குரு அப்படின்றது ஒரு ட்ரையல் மாதிரி தான். இது அடுத்த வருடம் உங்களுக்கு ஜூலை மாதத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்துல இருந்து இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனால அந்த டயத்துல நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த குரு பகவான் உங்களுக்கு சின்னதா ஒரு பாடம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய கடகராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது வீட்டுல கடகராசி என்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த கடகராசி அன்பர்கள் மட்டும்தான் பேசுவாங்களே ஒழிய வேற எந்த நபர்களும் பேசவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவர்களுக்கு அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். பேச்சு திறமை அப்படின்றது வாயிலே வடை சுடக்கூடிய நண்பர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் தான். கோச்சிக்காதீங்க இந்த மாதிரியாக சொல்றேன் அப்படின்றது. எதுக்காக அப்படி சொல்றேன் அப்படின்னா அந்த பேச்சு திறமை அப்படின்றது அதிகப்படியாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை உங்களுடைய திறமைகள் மூலமாக அப்சர்வ் பண்றதுக்கு உண்டான சில முயற்சிகளை செய்யணும். அதை செய்யாம நான் இந்த மாதிரி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரியாக நெகட்டிவாவே சில விஷயங்களை நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த நெகட்டிவா ஹேண்டில் பண்ற விஷயங்களை நீங்க முற்றிலுமாக ஆஹ் வெறுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. ஆட்டோமேட்டிக்காக இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நீங்க பாசிட்டிவாக செயல்படுவதற்குண்டான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்ல நிறைய ஒரு ஆஹ் எதிர்பார்க்காத அளவுக்கு சில பிரிவுகள், அதாவது நம்ம ஆஹ் பழைய படம் சம்சாரம் அது மின்சாரம் அப்படின்ற அந்த விஷுவனுடைய படத்துல பாத்தீங்கன்னா அங்க கடைசி அது ஒரு டைலாக் இருக்கும். அந்த லக்ஷ்மி கதாநாயகி பேசுவாங்க, ஆஹ் உடைஞ்சு போனது உடைஞ்சு போனதுதான், இன்னுமே அதை ஒட்ட வைக்க முடியாது, எல்லாரும் தூரத்துல இருந்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்றத கேட்டுக்கலாம் அப்படி. அந்த மாதிரியான ஒரு கதை அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களினுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு கடந்த ஒரு ஆறு மாதத்துல நடந்திருக்கும். ரொம்ப கூட்டு குடும்பத்தையும் ரொம்ப உறவுகளையும் அனுசரித்து வாழக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கே இவ்வளோ பெரிய ஒரு பெரிய மன உளைச்சல்கள், அந்த உறவுகள் எல்லாமே தனித்தனியா போகக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இனியாவது அந்த உறவுகள் நம்ம கிட்ட நல்லா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் இருக்கும். கண்டிப்பாக அது மாறக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். அதற்காக நம்ம கொஞ்சம் காத்திருந்துதான் அந்த விஷயங்களை நம்ம அனுபவிக்க முடியும். அதனால இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை தனியாக இருக்கிறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய சில மாற்றங்களை முயற்சி செய்யறதுக்கு நீங்க மாற்றி அமைக்கணும். செஞ்சாதான் உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு பைசா சம்பாதிக்கல அப்படின்னு சொன்ன அந்த உறவுகள் மத்தியில இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து நீங்க லட்சக்கணக்குல சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அவர்கள் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் உங்களை ஏளனமாக பேசுனீங்களோ பேசுனாங்களோ அவர்கள் எல்லாருமே உங்களை ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது ஸ்டூடெண்ட் விசால போயிட்டு அங்க வேலை இல்லாமல் திண்டாடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதுல நீங்க இந்த மாதத்துல எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல சேர்ந்துருங்க. ஏன்னா வர வர நாள் ஆக ஆக அங்க இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சிக்கல்கள்ல இருந்து நீங்க மீண்டு வெளியில வர முடியாமல் இருக்கிறீங்க. அதனால இந்த இடத்துல நீங்க வரக்கூடிய வாய்ப்புகளை முதல்ல பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சில மாற்றங்களை பற்றி நீங்க யோசிக்கலாம். அதனால மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அங்க தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்த வாய்ப்புகளை விட இந்த மாதத்துல வரக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அங்க கன்சல்டன்சி சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன்லயே சில கன்சல்டன்சி சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதுவும் பெண்கள் பாத்தீங்கன்னா அங்க அந்த இடத்துல இருந்துகிட்டு வெளிநாட்டுல இருந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு சில கன்சல்டன்சி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அதனுடைய அங்கீகாரம் அப்படின்றது ஒருபடி முன்னேற்றத்தை அடுவே அடைவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். கொஞ்சம் பல நாடுகளுக்கு சென்று உங்களுடைய கிளையன்ஸை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல நிறைய ஒரு மாற்றங்களும், அடுத்து பாத்தீங்கன்னா திருமண உறவுகள்ல அதாவது ஏற்கனவே பிரிந்த உறவுகள் மீதான சில அக்கறை அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு நேரம். அவங்க பிரிந்த ஐந்து வருடங்கள் ஆனாலும் அவங்க மேல இருக்கக்கூடிய பாசமும் அன்பும் இன்னமும் குறையாமல் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு அவர்கள் மீதான சில அக்கறை அப்படின்றது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதன் மூலமாக மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இருந்தாலும் விலகி இருக்கிறது, இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்கு விலகியே இருக்கிறது இந்த கடகராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடியவர்கள் நிரந்தரமாக சேர்றதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையுடனும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பணம் செலவழிக்கிறது அப்படின்றது பெரிய அளவு வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ஏமாற்றம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். தகப்பனார் சம்பந்தப்பட்ட உடல் நலன்ல அடுத்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு உடல் நலன் பிரச்சனைகள்ல இருந்து, வியாதிகள் தொந்தரவுகள்ல இருந்து தீர்வுகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரியான சில தசாபுத்தி பலன்கள் அப்படின்றது நிறைய இருக்கு ஜோதிட ரீதியாக. அதை உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலையோ இல்ல சிவன் கோயிலையோ உங்களுடைய பிரார்த்தனையை வைக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். திங்கக்கிழமை, அதாவது ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ஒரு ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிறைய ஒரு டெவலப்மெண்ட்டை இந்த கடகராசி என்பர்கள் அனுபவிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ poorna. நன்றி, வணக்கம்.